கால் லிட்டர் தண்ணி ஊற்றிக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு இருபது கிராம் சேர்த்துக்குங்க. சிக்கன் போட்டுடலாம். நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் மூடி வச்சுருங்க. சிக்கன் வந்து நமக்கு பாதி அளவுக்கு வெந்துருச்சு. சிக்கனை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிறணும். ஸோ நம்ம மசாலா ரெடி பண்ணிட்டு இந்த சிக்கனை போட்டு பெரட்டிடணும். நூற்றி ஐம்பது கிராம் ஆயில் ஊற்றிடலாம். சோம்பு பத்து கிராம், பிரியாணி இலை, கிராம்பு, அன்னாச்சி பூவு, ஏலக்காய், கல்பாசி இதெல்லாம் அப்படியே போட்டுக்கலாம். வரமிளகா ஒரு ஆறு மிளகா, நானூறு கிராம் வெங்காயம். அப்பப்போ கிண்டி விட்டுக்கிறணும். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலராக வரணும். உப்பு ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு வெங்காயம் வதங்கிருச்சு. கருவேப்பிலை போட்டுடலாம். தக்காளி ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும். மிளகாய் பொடி இருபத்தஞ்சு கிராம் போட்டிருக்கேன் நான். வீட்டில் அரைச்ச பொடி, கடை பொடி யூஸ் பண்ணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச சிக்கனை இதில் போட்டுடலாம். அப்பப்போ கிண்டி விட்டுக்கிறேங்க. முந்திரி நூறு கிராம் போட்டிருக்கேன். முந்திரி வறுத்தாச்சு. இது வந்து சிக்கன் மேலே போட்டுக்குங்க.